வால்மீகி முனிவர் உருவான கதை. பிரதேசர் என்னும் ரிஷியின் மகன் ரத்னாகர் வறட்சி காலத்தில் தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக காட்டுப்பகுதியில் கொள்ளையடிக்க ஆரம்பித்தான். அவ்வழி சென்ற முனிவர்களிடமும் கொள்ளையடித்தான். அவ்வாறு ஒரு முறை அவ்வழி சென்ற நாரதரிடம் கொள்ளையடிக்க முயல்கிறான். அவரிடம் விலையுயர்ந்த பொருள் ஏதும் இல்லாததால் ஆத்திரத்தில் அவரை அடிக்கிறான். அவன் செய்யும் தவறை உணர வைக்கிறார் நாரதர். காட்சி ஒன்று. பங்கு பெறுவோர் நாரதர் மற்றும் ரத்னாகர்.
तुम तुम मुझे क्यों मारते हो? मत मारो, मारने से पाप होगा। एक पाप कोई नहीं बांटेगा, इसलिए एक काम छोड़ दो। நீ ஏன் என்னை அடிக்கிறாய்? அடித்தால் பாவம் தான் ஏற்படும். இந்த பாவத்தை யாரும் பங்கு போட மாட்டார்கள். ஆகையால் இந்த வேலையை நீ விட்டுவிடு.
मैं यह काम कैसे छोड़ दो? बूढ़ा बाप, बूढ़ी माँ, पत्नी, छोटे बच्चे हैं, इन सबका पालन कैसे करूं? நான் எப்படி இந்த திருட்டு தொழிலை விட முடியும்? வயதான அப்பா இருக்கின்றார், வயதான அம்மா, மனைவி, குழந்தைகள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரையும் நான் எப்படி காப்பாற்றுவேன்?
क्या वे लोग तुम्हारा पाप बांटे लेंगे? அவர்கள் அனைவரும் உன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்வார்களா?
क्यों नहीं, उन्हीं के लिए मैं ऐसा काम करता हूँ. ஏன் இல்லை, அவர்களுக்கு தானே இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறேன்.
नहीं, पाप कोई नहीं लेगा। जाकर तुम उनसे पूछो, अगर वे लोग तुम्हारा पाप बांट ले तो मुझे मारो। இல்லை, அவர்கள் அனைவரும் உன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீ போய் அவர்களிடம் கேள். அவர்கள் ஒப்புக்கொண்டால் என்னை நீ கொல்லலாம்.
मैं तुम्हारे यही बांध दूंगा और उनसे पूछूंगा. நான் உங்களை இங்கே கட்டி வைத்துவிட்டு அவர்களிடம் சென்று கேட்டு வருகிறேன்.
ठीक है, ऐसे ही करो. சரி, அப்படியே செய்.
ரத்னாகர் தன் குடும்பத்தினரிடம் பாவத்தை ஏற்றுக்கொள்வார்களா என கேட்டு வரும் வரை தான் அங்கேயே இருப்பதாக நாரதர் கூறுகிறார். நாரதரை மரத்தோடு கட்டி வைத்துவிட்டு ரத்னாகர் வீட்டிற்கு செல்கிறார். காட்சி இரண்டு. பங்கு பெறுவோர் ரத்னாகர் மற்றும் குடும்பத்தினர்.
पिताजी, मैं सबका करने के लिए सबका पालन करने के लिए ही लोगों से लूट रहा हूँ। क्या आप पाप स्वीकार करूं? அப்பா, உங்களை காப்பாற்றவே நான் மக்களிடம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் பாவத்தை ஏற்றுக்கொள்வீர்களா?
बेटा, मैंने पाल पोसकर तुमका बड़ा किया। मैं पालन करना तुम्हारा कर्तव्य है। मैं पुण्य ही लूंगा, पाप कभी नहीं स्वीकार करूं। மகனே, நான் உன்னை நன்றாக வளர்த்து பெரியவனாக்கி விட்டேன். எங்களை காப்பாற்றுவது உன்னுடைய கடமை. நான் புண்ணியத்தை தான் ஏற்றுக்கொள்வேன். பாவத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
माँ, तुम क्या कहते हो? அம்மா, நீ என்ன சொல்கிறாய்?
तुम के की पाप स्वीकार करना चाहिए. இல்லை மகனே, இல்லை. என்னை காப்பாற்றுவது உன்னோட கடமை. நீதான் பாவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
பாவத்தை பங்கு போட யாரும் தயாராக இல்லை என்பதை உணர்ந்த ரத்னாகர் மனமுடைகிறான். காட்சி மூன்று.
तुम और तुम्हारे बच्चों का पालन करने के लिए ही ही मैं लूट रहा हूँ। इसलिए मेरे बाप का तुमको भी ही एक कलंक है ना? உன்னையும் உன் பிள்ளைகளையும் காப்பாற்றவே நான் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே என் பாவத்தில் உனக்கும் பங்குண்டு அல்லவா?
आप क्या कहते हैं? क्या आपका पाप ले लूं? नहीं, आप मेरा पति है। मेरे बच्चे आपके ही बच्चे हैं। उनको पालन करना आपका कर्तव्य है। इसलिए मैंने स्वीकार करूं. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? உங்கள் பாவத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது? இல்லை, நீங்கள் என் கணவர், என்னுடைய குழந்தைகள் தங்களுக்கும் குழந்தைகள் தானே. எங்களை காப்பாற்றுவது உங்கள் கடமை இல்லையா? ஆகையால் நான் பாவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
பாவத்தை பங்கு போட யாரும் தயாராக இல்லை என்பதை உணர்ந்த ரத்னாகர் மனமுடைகிறான். காட்சி மூன்று. வீட்டில் நடந்தவற்றை விவரித்து தான் இதுவரை செய்த பாவத்திற்கு பரிகாரம் ஏதும் உள்ளதா என நாரதரிடம் வினவுகிறான்.
कृपया मुझे माफ करो स्वामी जी. தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமியே. मैंने बड़ा पाप किया है. நான் பெரிய பாவம் செய்து விட்டேன்.
मत डरो, मैं एक मंत्र बता हूँ. பயப்படாதே, நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன்.
बताइए, சொல்லுங்கள்.
ராமா ராமா ராமா.
மரா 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 மரா.
नही नही, ராமா ராமா.
மரா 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 மரா.
जल्दी से करो. அதே கொஞ்சம் வேகமாக சொல்.
ராம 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 ராம்.
ஐசே ही करते रहो, அப்படியே சொல்லிக் கொண்டிரு.
ராமநாமத்தை ஜெபிக்க சொல்லிவிட்டு நாரதர் அங்கிருந்து செல்கிறார். காட்சி நான்கு. நாட்கள் செல்கின்றன. ரத்னாகர் அதே இடத்தில் அமர்ந்தவாறு ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருக்கிறான். அவனை சுற்றி கரையான் புற்று பரவ தொடங்கியது.
ராம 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 ராமா ராமா ராமா
ஒரு நாள் நாரதர் திரும்பி வருகிறார்.
ஆ, இத்தனா படா தீமக்.
ராமா ராமா ராமா.
ஆ, எவ்வளவு பெரிய கரையான் புற்று! ரத்னாகர், ரத்னாகர்.
நமஸ்கார் சுவாமிஜி. நமஸ்காரம் சுவாமி.
रत्नाकर, तुम पुण्यवान गए, तुम्हारा भक्ति प्रसन्न है, तू दीमक से निकले है। संस्कृत में दीमक का अर्थ वाल्मीकि है, इसलिए आज से तुम्हारा नाम वाल्मीकि है। ரத்னாகர், உன் தவத்தை கண்டு நான் மெச்சுகிறேன். நீ புற்றிலிருந்து வெளியே வந்திருக்கிறாய். சமஸ்கிருதத்தில் கரையான் புற்றுக்கு பெயர் வால்மீகி. இன்- ஆகையால் இன்றிலிருந்து உன் பெயர் வால்மீகி.
மைம் பாக்கியவான் ஹை சுவாமிஜி. நான் பாக்கியம் செய்தவன் சுவாமி.
நாராயண நாராயண.
இந்த ரத்னாகர் தான் பின்னாளில் வால்மீகி என்ற பெயரோடு ராமாயணம் என்ற ராமகாவியத்தை படைத்தார்.
ராம ராம ஜெய ராஜா ராமா, ராம ராம ஜெய சீதா ராமா, ராம ராம ஜெய ராஜா ராமா.